சுட்டீஸ், இன்று ஒரு ஆத்திச்சூடி பகுதியில் யோகாம்பாள். இன்று நாம் பார்க்க போகிற ஆத்திச்சூடி என்ன தெரியுமா? இருபத்தி ஓராவது ஆத்திச்சூடி, நன்றி மறவேல். நன்றி மறவேல்னா என்ன தெரியுமா? அதான் நீங்கள்லாம் thanks சொல்வீங்க இல்லையா? நமக்கு ஒரு விஷயத்தை சொல் செய்கிறாங்க உதவியை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்னு வச்சுங்க, ஏதாவது நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா நாம் கஷ்டப்படும் போது நமக்கு அந்த நேரத்தில் உதவி செய்கிறாங்க இல்லையா? இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தோழிகள் இருப்பாங்க பள்ளியில், பள்ளி தோழிகள், ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி நீங்கள் வந்து எழுதணும் அப்படின்னா இன்றைக்கி பென் கொண்டு வரலைன்னா அந்த நேரம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் எக்ஸாமாக இருந்ததுன்னா அந்த நேரம் அவங்க உங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது எப்படி இருக்கும்? ரொம்ப உதவியாக இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவங்களுக்கு நன்றி சொல்லுவீங்க. இன்னொரு நாள் அவங்கள பார்த்தா கூட, ஏ அன்னைக்கு நான் எக்ஸாமுக்கு பேனா இல்லாமல் வந்திருந்தேன், நீ எனக்கு கொடுத்தியே, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு. இதே பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு தொழில் செய்து நஷ்டப்படுற காலத்தில் அவங்களுக்கு அந்த நேரத்தில் கை கொடுத்து உதவும் நண்பர்கள் உதவினாங்கன்னா அதை அவங்க கடைசி வரைக்கும் மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். பிறர் செய்த உதவியை, பிறர் செய்த நல்ல உதவியை என்றும் மறவாதே அப்படின்னு ஔவையார் சொல்கிறார். என்ன சுட்டீஸ், நீங்களும் பிறர் செய்த உதவியை என்றைக்குமே மறக்கவே கூடாது. நன்றி மறவேல். மீண்டும் அடுத்த ஒரு ஆத்திச்சூடியுடன் சந்திப்போம். நன்றி.